ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் பற்றி அவங்களுக்கு யார் ஒன்றுமே தெரியாது. நான் யார் கூட பேசுவேன், ஆனால் அவங்களே ஒரு ஜட்ஜ்மெண்டல் வந்துருவாங்க. இவன் பார்க்குறதுக்கு சரியாவே இல்லை, நீ ஏன் இவங்க கூட போகிற? ஸோ அந்த பொசசிவ்ன்ற பேரில் அவங்க வந்து அந்த பொண்ணை வந்து ஒரு சர்க்கிள்குள்ளே அடக்குறாங்க சார். அது வந்து பக்கா ரெட் ஃப்ளாக் சார்.
சமூகத்தில் வந்து எங்களுக்கு தெரியும், ஒரு ஆணா எனக்கு தெரியும் யார் என்ன இன்ட்யூஷனில் பழகுறாங்கன்னு தெரியும். உங்களுக்கு மேபி அவன் என் ஃப்ரெண்டு, அவனை 10 வருஷம் தெரியும், 20 வருஷம் தெரியும். இங்கே எல்லாருமே வாய்ப்புகள் கிடைக்காத வரைக்கும் எல்லாருமே நல்லவங்க தான். Virginity is not the dignity, it is a lack of opportunity. இது நீங்கள் தப்பாக கூட எடுத்துக்கோங்க, என்ன ரொம்ப பிற்போக்குவாதியாக கூட எடுத்துக்கோங்க, I don't care. எங்களுக்கு தெரியும். ஸோ அதில் தான் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், இப்போ இந்த இன்ஸ்டிங்க்டோட தான் பழகுறான்ட்டு. அதாவது நான் இன்னைக்கு ஹோட்டலுக்கு போகிறேன் சார், டெய்லி இட்லியே சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார். பக்கத்து டேபிள் ஒருத்தர் பூரி சாப்பிட்றா சார், பார்க்குறேன் நல்லா இருக்கு, ஓகே ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தா என்ன, இவ்வளோதான், அங்கே வேற எதுவுமே கிடையாது, அங்கே அவ்வளோதான் அந்த மேட்டர். அது நடந்த கூட அங்கே தடுக்கிறோம்.
அது ஓகே. நீங்கள் என்ன இருக்க எல்லாருமே ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிருக்காங்க மாதிரி சொல்கிறீங்களா? அது உங்களுக்கு புரியலையே எனக்கு. இன்னும் ஏதோ ப்ராவர்ப்னு சொன்னீங்களா?
ப்ராவர்ப் இல்லை சார்,
அதான் ஏதோ ஒன்று சொல்லல, வெர்ஜினிட்டி ஏதோ சொன்னீங்களே.
virginity is not the dignity, is a lack of opportunity.
Virginity is not a dignity, it's lack of opportunity.
Dignity, it is a lack of opportunity. Opportunity
Okay, அதுக்கு தமிழ் படுத்தி சொல்லணும்னா சொல்ல முடியுமா?
சொல்லலாம் சார்.
சொல்லுங்கள்.
கன்னித்தன்மை என்பது ஒரு தகுதி அல்ல, அது வாய்ப்பு கிடைக்காததின் உச்சமே.
ஒருத்தங்க வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் தான் வெயிட் பண்ணுவாங்க, வந்துருச்சுன்னா அவங்க கன்னித்தன்மை இழந்துருவாங்க. கரெக்டா? இது எல்லாத்துக்கும் சொல்ல முடியுமா?
எல்லாத்துக்கும் சொல்லலாம் சார்.
உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
இருக்காங்க சார்,
அவங்க வந்து இப்போ நீங்களும் போகிறீங்க, நீங்களும் அவங்களும் போகிறாங்க. திடீர்னு என்னைக்கா போயிட்டு இருக்கப்போ எனக்கா ஒரு டைம் கிடைக்கும், நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கேன்.
அதான் என்னன்னா, நம்ம எப்படி இருக்குமோ அப்படி தான் நம்ம எல்லாரும் நினைப்போம்.
கரெக்ட்
நீங்கள் எப்படி இருக்கிறனால எல்லாருக்கும் நினைக்கிறீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சோ கால்டு குவாட் இருக்குல்ல, அது எவ்வளவு கேவலமான மட்டமான குவாட் தெரியுமா? இப்போ நீங்கள் இங்கிலீஷில் சொன்னதை கூட சரி நீங்கள் தவறாக புரிஞ்சுப்பீங்களோன்னு தான் கேட்டேன். நீங்கள் தமிழ் படுத்தி கரெக்டாக சொன்னீங்க. ரெண்டாவது ஒன்று சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒருத்தன் இட்லி சாப்பிட்றான், இன்னொரு நாள் பூரி சாப்பிட்றேன், ஏன் பூரி சாப்பிடக்கூடாதுன்னு தோணுன்னு. எவ்வளோ மட்டமாக இருக்குது பாருங்க ரசனை. இப்போ நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, எவ்வளோ நாளைக்கு தான் ஒரு பொண்ணே கிஸ் பண்ணுறது? இன்னொரு நாள் இன்னொரு பொண்ணை கிஸ் பண்ணும், ஃப்ரெண்டை கிஸ் பண்ண தோணுமா?
சார். அது என்னுடைய பார்வையிலேருந்து நான் வந்து சொல்லியிருக்கேன் ஆக்சுவலாக அதை.
ஆமாம் சார், உங்களோட பார்வை அப்படி தான் யோசிக்குமான்னு கேட்குறேன் நான்.